அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஃப்ரைடே. எப்பயும் போல் காலையில் எழுந்திரிச்சோன்னே முட்டை அவிய போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அது என்ன கான்செப்டுன்னே தெரியல. ஃப்ரைடே ஆனாலே பிரியாணி, முட்டை இது எல்லாமே இருந்தால் தான் வயிற்றுக்குள்ளே இறங்குதான். என்ன பண்ணுறது? சரின்னு சொல்லிட்டு நானும் முட்டையை அவிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்படியே கல் உப்பு போட்டுடலாம் கொஞ்சமாக. நம்ம அஃப்ஷா பார்த்தா தூங்கிட்டு இருக்கா. நான் துவைச்ச துணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், காய போடணும். அதுக்குள்ளே நம்ம முட்டையை அவிய போட்டுட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். இன்றைக்கி அஃபின் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது, அதுக்கு வேறு போக வேண்டிய வேலை இருக்குது. ரிப்போர்ட் கார்டு தருவாங்க. ஃபஸ்ட் மீட்டை முடிஞ்சிச்சா அதோட ரிப்போர்ட் கார்டு தருவாங்க. நம்ம முட்டையை அவி அவிய போட்டாச்சு.
அப்படியே கையோட கையாக துவைச்ச துணியையும் எடுத்து வச்சுட்டேன். இதை காய போடணும். அப்புறம் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லவா?
பார்த்திங்கன்னா நம்ம வாஷிங் மிஷின்லையும் துணி துவைச்சிட்டேன்னா டெய்லி இந்த மாதிரி கழுவிட்டோம்னா நம்ம அழுக்காகாமல் இருக்கும். வாஷிங் மிஷின் மோஸ்ட்லி ஒரு மாதிரி கருப்பு கருப்பாகும்ல, அந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கும். நல்லா தேய்ச்சி கழுவிட்டோம்னா.
அப்படியே ஸ்வெட்டரெல்லாம் எடுத்து துவைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம நெக்ஸ்ட் வீக் ஒரு த்ரீ டேஸ் வந்துட்டு வெளியில் போக போகிறோம். அது எங்கேன்னு சொல்லிட்டு அப்புறமா சொல்கிறேன். இப்போ குக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம்.
அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சிடலாம். பாப்பா எந்திரிக்கிறதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வேலை முடிச்சிட்டோம்னா சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் அவ தூங்கும் போதே கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருவேன். அம்மா பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிட்டு வந்துடுவாங்க. காலையில் சிக்கன் வாங்க வேண்டிய வேலை இருக்கா, அது அம்மா வாங்கிட்டு வந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கணும், அந்த மாதிரி கொஞ்சம் சில பல வேலைகள் இருக்கும்ல. ஃப்ரைடேனாலே ஸ்பெஷல் தான் நமக்கு, எப்பயுமே எல்லாருக்குமே ஸ்பெஷலாக தான் இருக்கும். ஜும்மா டே வேறு, அதனால தான் பிரியாணி நான் மோஸ்ட்லி பாருங்களேன், அந்த ஃப்ரைடேனாலே அந்த பிரியாணி, தேங்காய் சோறு, எல்லார் வீட்லேயும் பாருங்கள் சிக்கன் கன்ஃபார்மாக இருக்கும். நான்வெஜ் சிக்கனும் மட்டனும் நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒன்று கன்ஃபார்மாக இருக்கும். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி பிரியாணி இல்லைன்னா ஏதோ ஃப்ரைடே கம்ப்ளீட் ஆகாத மாதிரியே லுக்கு விடுவாங்க. இன்றைக்கி என்ன ஒயிட் ரைஸா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரை கேட்பாங்க. நம்ம பச்சை புள்ளைய வச்சுக்கிட்டு சமைக்கிறதே பெரிய டாஸ்க்கு, இதில் வேற ஒயிட் ரைஸா தக்காளி சாதமான்னுக்கிட்டு நம்ம சமைச்சு கொடுக்குறத சாப்பிட்டுட்டு அல்லாண்டு போக வேண்டியது தானே. அதெல்லாம் கிடையாது. அந்த பிரியாணியை பார்த்தா தான் அவங்களுக்கு வயிறு ஃபுல்லாகுதான். என்னத்த சொல்கிறது, வெங்காயத்தில் கூட சில டைம் ஏமாற்றி விட்டுடுறாங்க. பாதி உள்ளக்க அழுகலாக இருக்குது. சரியான மாமியாராக இருக்கும் போல் வெங்காயம், எப்போ பாரு அழுக வச்சுக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறது? இல்லை இப்போல்லாம் எல்லார் மாமியாரும் அப்படி சொல்ல வரல நான். இப்போல்லாம் எல்லார் மாமியாரும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. எங்கள் மாமியார் கூட அப்படிதான்ப்பா. இப்போ எஸ்கேப் ஆயிடணும் அப்படி சொல்லி எஸ்கேப் ஆயிடணும். நம்ம வாய் இருக்குது பார்த்தீங்களா, வாயில தான் என்ன சொல்கிறது, வாயில தான் பிரச்சனை. மோஸ்ட்லி இப்போ அவ்வளோவா சேஞ்ச் ஆயிடுச்சு. எல்லார் மாமியாரும் அப்படி இல்லை, ஃப்ரெண்ட்லியாக இருக்க ட்ரை பண்ணுறாங்க, பொண்ணு மாதிரி பார்த்துக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் எப்படி பார்த்துக்கிட்டாலும் அம்மா அம்மா தான், மாமியார் மாமியார் தான். அது அப்படியே அந்த மைண்ட் செட்டில் செட் ஆகி போய் கிடக்கு. முன்னாடிலாம் நாத்தனார் பிரச்சனையும் இருக்கும். நான் கூட ஒரு நாத்தனார் தான். எங்கள் மச்சி இப்படி தான் என்னை பற்றி சொல்லுமோ என்னவோ தெரியல. ஆனால் ஃபஸ்ட்டெல்லாம் இருக்கும் போல இருக்குது அந்த நாத்தனார் மாமியார் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நிறையா இருக்கும். அந்த காலத்தில் கதை கதையாக சொல்லுவாங்க, காசிப் பேசுறதுக்குன்னு நிறையா இருக்கும்ல, அந்த மாதிரி கதை கதையாக சொல்லுவாங்க.
ஆனால் இப்போ அவ்வளோவா இல்லை, எல்லோரும் மோஸ்ட்லி ஃப்ரெண்ட்லியாக ட்ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோமா, நம்ம ஃப்ரெண்டு மாதிரி ட்ரீட் பண்ணணும். எனக்கு ரெண்டு நாத்தனார் இருக்காங்க, ரெண்டு பேருமே அப்படி தான் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அதுவும் என் ஃபஸ்ட்டு நாத்தனார் வந்துட்டு என்னோட ஏஜ் வேறையா, நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருப்போம். என் ரெண்டாவது நாத்தனார் கொஞ்சம் சின்ன பிள்ளை, ரொம்ப க்ளோஸ் ஆக மாட்டோம், ஆனால் நார்மலாக இருப்போம். ஆனால் ஃபைட்டிங்கு, உனக்கு அது இருக்குது, அந்த சில என்ன சொல்கிறது, எப்படி சொல்லுவாங்க, சொல்ல தெரியலை, என்ன பண்ணுறது, சில இதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இருந்ததில்லை. அல்ஹம்துலில்லாஹ், அது வரைக்கும் எல்லாம் thanks சொல்லிக்கலாம். ஒரு வழியாக வெங்காயத்தை கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ கட் பண்ணியாச்சா, இதை பெரிய ஜாப்பு. இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம மற்ற வெஜிடபிள்ஸும் கட் பண்ணிட்டோம்னா முக்கால்வாசி ஜாபு முடிஞ்சு போயிடும்.
அம்மா வந்து காய்கறி வாங்கிட்டு வந்துட்டாங்களா, கீழே இருந்து ஃபோன் பண்ணாங்க. இப்போ மூணு மாடியிலேருந்து கீழே இறங்கி அதை வாங்கிட்டு மறுபடியும் மூணு மாடி மேலே ஏறி வரணும். ஃபஸ்ட்டு நம்ம அதை போய் வாங்கிட்டு வந்துடலாம். மூணு மாடி பார்க்கும்போதே பயங்கரமாக இருக்குல்ல. ஆனால் ஏறி இறங்கும்போது பாருங்களேன், இறங்கும்போது கூட அவ்வளோவா தெரியாது. அந்த ஏறி வரும்போது பார்க்கணுமே, அம்மாடி தாங்கவே முடியாது. அதுவும் அஃப்ரா குட்டியை தூக்கிட்டு ஏறணும்னு வைங்களேன், அவ்வளோதான். ஒரு வழியாக காய்கறியை வாங்கிட்டு மூணாவது மாடிக்கு வந்துட்டேன். நம்ம மாடி வந்து டெம்பிள் டவர் மாதிரி ஹைட்டாக இருக்குல்ல. இப்போ பாப்பா வர உள்ள தூங்கிட்டு இருக்கா. மெதுவாக நம்ம உள்ளே போயிட்டு எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சிடலாம்.
அம்மா எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. மூணு மாடி ஏறி இறங்குனதுல நமக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல இருக்கு, அந்த மாதிரி இருக்குது. சிக்கனு, நெக்ஸ்ட்டு புதினா, கொத்தமல்லி, தக்காளி, பீக்கங்காய் அதெல்லாமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆப்பிள், என்னது மேங்கோ, மாம்பழம், இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சிடலாம். மெயினாக இன்றைக்கி சாப்பாட்டுக்கு தேவையான பிரியாணி அரிசி அதையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு இதை ஊற வச்சிடலாம் நம்ம. இதெல்லாம் ஆஞ்சு வைக்கணும், அது ஒரு டாஸ்க்கு. இந்த ஆயிறது, காய போடுறது, பாத்திரம் கழுவுறது, இதெல்லாமே ஒரு டாஸ்க்கு தான். கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. அப்புறம் பூண்டு, இஞ்சி. இஞ்சி வந்துட்டு இந்த இஞ்சி தான் டீயில் போட்டால் அப்படியே நல்லா காரமாக சூப்பராக இருக்கும். பச்சை இஞ்சி வருதுல்ல, அது ஏதோ ஒரு மாதிரி நல்லாயிருக்கும், பட் அதில் ஒரு ரா ஸ்மெல் இருக்குமா. ஆனால் இந்த இஞ்சி தான் எப்பயுமே பெஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைக்கவும் இதுதான் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை ஊற வச்சிடலாம். அரிசி ஊற வச்சிட்டோம்னா சாப்பாடு நல்லா நீளமாக வருமா, அதனால தான் அரிசியை ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டு ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வேலை பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வடிச்சு கொட்டி செய்வோம்ல, அந்த பிரியாணி செய்யலாம். அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அளந்து வைக்கிற பிரியாணியை விட வடிச்சு கொட்டுற பிரியாணி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் ஃபஸ்ட்டு இதை நம்ம ஊற வச்சுருக்கலாம். சிக்கனை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அம்மா வாங்கிட்டு வந்துட்டாங்களா சிக்கனு. ஃப்ரைடேனா மட்டும் காலையில் அம்மா கடைக்கு போயிட்டு வந்துடுவாங்க. மற்ற நாள் பார்த்திங்கன்னா நம்ம ஆஃப்டர்நூன் தான். நம்ம எப்பயுமே சாயங்காலம், ஆஃப்டர்நூன் கூட கிடையாது, சாயங்காலம் தான் கடைக்கு போகிறது. அப்போ தான் வெயில் இல்லாமல் கூட்டம் இல்லாமல் இருக்கும். பாப்பாவையும் தூக்கிட்டு போனேன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வந்துடுவேனா, அதனால தான்.
நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிட்டா. நான் கத்திரிக்காய் கட் பண்ணுறதுக்கு சாக்கில் எந்திரிச்சிட்டா. அதுக்குள்ள நான் கத்திரிக்காய் சட்னியும் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இன்றைக்கி கத்திரிக்காய் சட்னி வந்துட்டு எள் வேர்க்கடலாம் அரைச்சி ஊற்றாமல் சும்மா சிம்பிளாக தான் வைக்க போகிறேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சுல, பாப்பா தூங்கி எழுந்திரிக்கிறதுக்குள்ளே செய்யணும். இதுவுமே சூப்பராக தான் இருக்கும். கொஞ்சம் காரமாக புளிப்பும் அதிகமாக வச்சோம்னா இந்த கத்திரிக்காய் சட்னியுமே சூப்பராக இருக்கும். புளியும் நான் ஊற வச்சுட்டேன். பாப்பா பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிட்டாலா, அவளுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுத்துடலாம், விளம்பரத்தை காமிச்சிட்டு அவள் வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு விளம்பரம் போடுறப்பே சாப்பாடு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியல அந்த விளம்பரத்தில். ஆனால் விளம்பரத்தை பார்த்தா மட்டும் அஃப்ரா வந்துட்டு மெய் மறந்து போயிடுவா. ஒரு வேளை அவளுக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் வேலை இருக்கும்ல, ஃப்ரிட்ஜு துடைக்கிறது, இந்த கண்ணாடி துடைக்கிறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் நான் நிறையா செய்வேன். அதெல்லாம் செஞ்சிட்டு இருந்தேன். ஏன்னா அப்பப்போ துடைச்சா நமக்கு வந்து ரொம்ப க்ளீன் பண்ணுற வேலை இருக்காதா, என்னைக்காவது ஒரு நாள் அள்ளி போட்டு க்ளீன் பண்ணுவோமே, அந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால நான் தொடச்சிட்டு இருந்தேன். நம்ம எப்பயும் வாங்குவோம்ல, புர்கா வாங்குவோம்ல, அதுக்கு ஒரு ஷால் கொடுப்பாங்களா, அந்த ஷால் வச்சு தொடச்சோம்னா நல்லா பளபளன்னு துடைக்கும். மோஸ்ட்லி அதை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. தனியாக காட்டன் ஷால் அந்த மாதிரி தான் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஷால் வேஸ்ட்டாக தானே இருக்குது. அதுக்காக நான் அடுப்பு துடைக்கிறதுக்கு, இந்த மாதிரி கண்ணாடி துடைக்கிறதுக்கு, கிச்சனில் அந்த பாக்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் துடைக்கிறதுக்காக நான் யூஸ் பண்ணிக்கிடுவேன். அதுவுமே நல்லா பளபளன்னு துடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கிச்சன் பார்த்தீங்கன்னா அலங்கோலமாக இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு நான் அப்புறமா காமிக்கிறேன். அந்த டப்பாவெல்லாம் கூட அந்த அந்த கண்ணாடி மாதிரி இருக்குல்ல, பிளாஸ்டிக் டப்பா தான் இது. இதையுமே நான் அந்த ஷால் வச்சு தான் துடைப்பேன், நீட்டாயிரும். பாருங்களேன் நம்ம கிச்சன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு குக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவணும், பாப்பா குளிக்க வைக்கணும், நமாஸ் படிக்கணும், இந்த மாதிரி சில பல வேலைகள் இருக்கும். அப்படியே நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி பிரியாணி தானே செய்ய போகிறேன். அதுக்காக எப்பயும் போல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை போட்டாச்சு. வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம அரிசியையும் வடிகட்டுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கல்லுப்பு, எண்ணெய், புதினா, லெமன் எல்லாமே புழிஞ்சு விட்டுட்டு அது கொதிச்சதுக்கப்புறமா அரிசி போட்டுக்கலாம். இங்கே த இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனையும் மசாலா போட்டு பிரட்டி வச்சுட்டேன். தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ தாளிச்சு விட்டுட்டு நம்ம பிரியாணி வேலை முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம அஃப்ரா பாப்பாவை குளிக்க வைக்கணும். காலையில் எழுந்திரிச்சோன்னே எம்பிட்டு வேலை செய்கிற பார்த்தீங்களா, ஆனாலுமே நம்ம சும்மா இருக்கோம் தான் சொல்கிறாங்க. உலகம் அப்படி தான் நம்மளை சொல்லும். ஆனால் என்ன பண்ணுறது, இப்படி தட்டி விட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஹவுஸ் ஒய்ஃப்னா எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு வேலை, ஹவுஸ் ஒய்ஃப்க்கு எவ்வளோ வேலை தெரியுமா? இதை சொன்னால் இந்த உலகம் எங்கே நம்மளை ஒத்துக்குது, நீங்கள் வேலைக்கு போய் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமாளிஃபிகேஷனை போட்டுட்டு எஸ்கேப் ஆயிடுதுங்க. என்ன பண்ணுறது, நான் ஒரு வழியாக பிரியாணி செய்கிற வேலையை முடிஞ்சிருச்சு. எனக்கு பிரியாணியில் பிடிச்சது லெக் பீஸ் தான். நம்ம லெக் பீஸ் உடையாமல் இருக்கணும். அதனால் பார்த்து கிண்டிட்டு நல்லா வேக வச்சுட்டு சாப்பாடையும் நான் வடிச்சிட்டேன். இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கோம்ல சாப்பாடு, அதை எடுத்து இந்த சிக்கன் கிரேவியில் ஆட் பண்ண போகிறோம். கறி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குக் ஆனால் போதும். நம்ம டென் மினிட்ஸ் தம்மில் போடுவோம்ல, அதில் நல்லாவே குக் ஆயிரும். இப்போ அடிச்சு வடித்த சாப்பாடை இதில் போட்டுட்டு நம்ம தம்மில் போட்டுடலாம். நமக்கு ஃபுட் கலர் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. அதெல்லாமே நம்ம இஷ்டம் தான். நம்ம வீடு நம்ம இஷ்டம், நம்ம கிச்சன் நம்ம சமையல்.
நம்ம இஷ்டப்பட்டு சமைச்சாலே சாப்பாடு நல்லா தான் வரும். நம்ம என்ன அப்படியா சமைச்சு கொடுத்துட்டு போகிறோம்? ஏனோ தானோலாம் சமைக்க மாட்டோம்ல. நம்ம எப்படியும் டேஸ்டியாக வரணும்னு சொல்லிட்டு தான் சமைப்போமே. அது அவங்களுக்கு புரியும், சாப்பாட்டுக்கும் புரியும். இவங்க கஷ்டப்பட்டு சமைக்கிறாங்களே, நம்ம டேஸ்டியாக வந்துடுவோம்னு சொல்லிட்டு அதுவும் நினச்சிட்டு டேஸ்டியாக வந்துடும். அப்படியே இங்கிட்டு திரும்பி பார்த்தா பாத்திரம் சிங்க்கு ஃபுல்லாக சேர்ந்து போய் கிடக்கு. நமக்கு பிடிக்காத ஒரே ஜாப் என்னன்னு நினைக்கிறீங்க? பாத்திரம் கழுவுறது, துணி மடிக்கிறது, இது எல்லாமே நான் ஒரே ஜாப் லிஸ்ட்டில் தான் வச்சுருக்கேன். இவனை இப்போ கடகடன்னு கழுவி கவுத்துனா தான் நமக்கு மைண்டெல்லாம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த சிங்கை பார்க்கும் போதெல்லாம் ஒரு கொலவெறி வரும் பாருங்க. ஆனாலும் பாருங்களேன், கொஞ்ச நேரத்தில் வந்து பாத்திரம் டம்முன்னு சேர்ந்துரும். ஏன் தான் இப்படி பாத்திரம் மட்டும் சேர்ந்துக்கிட்டே இருக்குன்னே தெரியல. கழுவ கழுவ நம்ம கை தானே தேயுது. ஆனால் கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாமல் அந்த பாத்திரம் மட்டும் சேர்ந்துட்டே இருக்கும் சிங்க் நிறையா. என்னத்த சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்ல முடியாது. சீக்கிரமாக கழுவி வச்சுட்டு வேறு வேலையை பார்க்க வேண்டியதுதான். இப்போ பாத்திரம் கழுவுறதுக்குலாம் கூட மிஷின் வந்திருக்கா. நம்ம பாத்திரத்தை போட்டால் அதுவே வாஷ் பண்ணி கொடுத்துருது. டிஷ் வாஷருன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் அதெல்லாம் வாங்கி தர மாட்டாங்க. நமக்கு கை தான் டிஷ் வாஷரு, அதை வச்சு தான் நம்மளும் கழுவணும். ஆனால் ரொம்பவும் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. அந்த பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, துணி மடிக்கிறது, இதெல்லாம் கஷ்டமான வேலை தான். இருந்தாலும் செஞ்சால் கொஞ்சம் எக்ஸசைஸாக இருக்கும்ல. ஒரு எக்ஸசைஸாக நினச்சி இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டோன்னு வைங்களேன், நமக்கும் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், வேலையும் முடிஞ்சிடும், நாமளும் ஃப்ரீயாக இருக்கலாம். சரி, இந்த எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறமா பார்க்கலாம். நம்ம சாப்பாடும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க அதை பார்க்கலாம். அவிச்ச முட்டை ரெடி ஆயிடுச்சா? பிரியாணி கம கமன் வாசனையோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஜூஸியாக சூப்பராக இருந்துச்சு. நம்ம தண்ணி அளந்து வைப்போம்ல, அது வந்துட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குது. ஆனால் வடித்து கொட்டுற பிரியாணி வந்துட்டு அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குது. எல்லாம் ஒரே மசாலா தான், ஆனால் ப்ராசஸ் மட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குல்ல, அதில் அப்படியே டேஸ்ட்டே மாறிடுது. இந்த பிரியாணி செம்ம ஜூஸியாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நம்ம கத்திரிக்காய் சட்னியுமே எனக்கு செம்மையாக வந்துச்சு. நல்லா காரமாக வச்சுருந்த பிரியாணிக்கு பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரியே சூப்பராக இருந்துச்சு. இதில் எள், வேர்க்கடலை எதுவுமே அரைச்சி ஊற்றலை. ரொம்ப குயிக்காக செய்கிற கத்திரிக்காய் சட்னி நல்லாவே இருந்துச்சு. அப்படியே இங்கிட்டு திரும்பி பார்த்தோம்னா நம்ம மனசே ஆறுதல் படுற மாதிரி நம்ம சிங்க்கு க்ளீனாக இருக்குது. பாத்திரத்தையும் கழுவி கவுத்தி வச்சாச்சு. இது தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா எடுத்து நம்ம அந்தந்த பிளேஸில் வைப்போம்ல, அந்தந்த பிளேஸில் வச்சிட வேண்டியது தான். இப்போ என்ன வேலை இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? நமாஸ் முடிச்சுட்டு சாப்பிட வேண்டிய வேலை தான். அப்படியே நம்ம வீடு ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நான் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்கேன்ல, அந்த வீடியோ கொஞ்சம் பார்த்துடலாம். இதுதான் நம்ம வீட்டோட குட்டி ஹாலு. ஹாலை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு, கிச்சனையும் நல்லா தொடச்சாச்சு, பாத்திரமும் கழுவியாச்சு, அடுப்பையும் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. நம்ம வீடு தானே, நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணி கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கலாம். எப்பயுமே நம்ம ஃப்ரீயாக இருக்கும் போது கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கையும் முடிச்சிட்டோன்னு வைங்களேன், நமக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். இப்போ நம்ம கிச்சனையும் க்ளீன் பண்ணியாச்சு, ஹாலையும் க்ளீன் பண்ணியாச்சு, பாப்பாவையும் நான் குளிக்க வச்சுட்டேன். இப்போ அவளுக்கு ஏதாவது சாப்பிட கொடுத்துட்டு தூங்க வச்சிட்டோம்னா நம்ம நம்ம நமாசையும் படித்து முடிச்சிட்டோம்னா பெரிய வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா நம்ம அஃப்ரீனுக்கு வந்துட்டு ஸ்கூலுக்கு கிளம்பணும், அந்த வேலை இருக்குது. ஏன்னா த்ரீ தேர்ட்டிக்கு அவளுக்கு மீட்டிங் இருக்குது. ஃபஸ்ட் மிட் டேர்ம் ப்ராக்ரஸ் report கொடுக்குறாங்களா, அதனால தான். சரி, அப்படி அப்படியே நம்ம எல்லா வேலையும் முடிச்சிடலாம். நமாஸ்லாம் முடித்து சாப்பிட்டுலாம் முடிச்சிட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஃப்ரீனுக்கு வந்துட்டு பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் இருக்குது. அவள் தங்கச்சி பார்த்தா நல்லா தூங்கிட்டு இருக்கா. எப்பயுமே எங்கேயாவது கிளம்புனா தான் அஃப்ரா குட்டி தூங்கிட்டு இருப்பாள். எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஒரு வழியாக கிளம்பிட்டோம் எல்லாருமே. பாப்பாவை தூக்கிட்டே போகணும்.
வீட்டில் யாரும் இல்லைல்ல, அதனால நம்ம பாப்பா எங்கே போனாலும் தூக்கிட்டு தான் போகணும். பாப்பாவுக்கு நல்ல தூக்கம், மூஞ்சி பார்த்தாலே தெரியும், செம்ம தூக்கம். ஒரு வழியாக ஸ்கூலுக்கும் போய் சேர்ந்தாச்சு. இன்றைக்கி பாப்பா பார்த்திங்கன்னா இந்த மார்க் தான் எடுத்து வச்சுருந்தா. மூணு சப்ஜெக்டில் சென்டம் எடுத்திருந்தா. ஒரு சப்ஜெக்டில் நைன்ட்டி எயிட்டு, ஒரு சப்ஜெக்டில் நைன்ட்டி சிக்ஸ் சம்திங் எடுத்திருந்தா. இதுதான் அஃப்ரீன் பாப்பாவோட மார்க்கு. எப்பயுமே அஃப்ரீன் நல்லா தான் படிப்பா, அதனால் கொஞ்சம் பயம் இல்லை. ஹேண்ட் ரைட்டிங் மட்டும்தான் இந்த தடவை பார்த்து எழுது அஃப்ரீன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த தடவை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கா ஹேண்ட் ரைட்டிங்குமே சூப்பராக இருந்துச்சு மாஷா அல்லா. ரிப்போர்ட் கார்டெலாம் சைன் பண்ணிவிட்டு அவங்க மிஸ்ஸையும் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். மிஸ் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. சரி பாவம் அப்புறமா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருந்துச்சு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் விடுற டைம் மாதிரியா செம்ம டிராஃபிக் இருந்தாலும் நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா வெளியில் கூட்டி வந்தாலே ஜாலியாயிருவா. வர வழியில் எங்கள் அம்மா வீட்டுக்கு ஒரு விசிட்டிங்க போட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வெளியில் உட்காந்துட்டு நம்ம டெம்பிள் டவரில் ஏறணும்ல, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா ஏறுவோம்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் விளையாட்டு காமிச்சிட்டு அப்புறமா நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டு வந்தாச்சு. இந்த மூணு மாடி ஏறுறதுக்குள்ளே நம்ம படுற பாடு இருக்குது பாருங்க. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். டாட்டா சொல்லு அஃப்ராமா. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றியா? டாட்டா சொல்லு. டாட்டா. நல்லாக்கு நல்லாக்கு ட்ரெஸ் நல்லாக்கு நல்லாக்கு. அப்பா கொடுத்துருமா. ஓய் வா. சரி சரி.